Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்டியான கிறிஸ்பியான ஒரு பட்டர் முறுக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த முறுக்கு ஒரு 15 to 20 மினிட்ஸ்லேயே நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த முறுக்குக்கு நான் 1/4 கப்பு அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து அதை நல்லா அரைச்சி சலிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ நான் 1 கப்பு அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறேன். அதே கப்பில் 1/4 கப்பு அளவுக்கு நம்ம அரைச்சி சலிச்சு வச்சுருக்க பொட்டுக்கடலை மாவை எடுத்துக்கலாம். இதே கப்பில் 1/4 கப்பு கடலை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாமே நம்ம ஒரே கப்புலேயே மெஷர் பண்ணிக்கலாம். இது மாவு எல்லாத்தையுமே ஒரு டைம் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் எள்ளு, இந்த முறுக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு நான் பட்டர் எடுத்துக்கிறேன். பட்டர் நல்லா சாஃப்டாக இருக்கட்டும். நம்ம செய்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம பிசைகிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இந்த பட்டர் இந்த மாவு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்த்து பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், மாவு நல்லா பிடிக்க வருது. இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நாம் நல்ல ஒரு சாஃப்டான மாவு பதத்துக்கு பிணைஞ்சி எடுத்துக்கலாம். தண்ணியை ஒரேடியாக ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதை நம்ம முறுக்கு அச்சில் சேர்த்து புளியும் போது ஈஸியாக வர்ற அளவுக்கு கொஞ்சம் லூஸாகவே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு லூஸாக இருக்கட்டும்.
மாவு டைட்டாக இருந்தால் நமக்கு முறுக்கு பிழிகிறது கஷ்டமாக இருக்கும்.
பாருங்கள், பட்டர் முறுக்கு செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்டார் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நாம் மாவு எடுத்து இப்போ முறுக்கு அச்சில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்குள்ளே கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு இந்த முறுக்கு அச்சில். இப்போ நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இதில் சேர்த்து நாம் முறுக்கு செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நாம் ஒரு சின்ன துண்டு போடும்போது உடனே மேலே ஏறி வந்துச்சுன்னா எண்ணெய் சூடாயிருச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி விட்டு நாம் இந்த மாவை சூடான எண்ணெயில் சேர்த்து இதோட சலசலப்பு நல்லா அடங்குற அளவுக்கு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், அதோட சலசலப்பு நல்லா அடங்கிருச்சு. நமக்கு முறுக்கும் நல்லா கிறிஸ்பியாக ரெடியாகி வந்துருச்சு. நம்ம எல்லா மாவையுமே இதே மாதிரி முறுக்கு செஞ்சு எடுத்தாச்சு. பாருங்கள், நம்ம பட்டர் முறுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்டியாக சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இதை உடச்சா நல்லா உடையுது பாருங்கள்.
நாம் எப்போதுமே முறுக்கு வெளியில் எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்ததுமே கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் டைம் ஆனதுக்கப்புறம் அது நல்லா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக ஆயிரும். இதுதான் முறுக்கு எடுக்கிறதுக்கான பக்குவம். இதே மெஷர்மெண்ட்டில் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பட்டர் முறுக்கு செம்ம டேஸ்ட்டாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.